bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீன ராசிக்கு சூரிய பகவான் நாலாம் இடத்துல பெயர்ச்சி அடைகிறார். நாலாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகன யோகம் வந்து அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. ரொம்ப நாட்களாவே பைக் வாங்கணும், கார் வாங்கணும், சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே நீங்க நினைச்ச ஒரு விஷயம் வந்து கைகூடி வரப்போகுது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும் போது, அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த கார் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஓலா ஊஃபர் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து அதிகமான லாபம் வந்து, அதாவது வண்டி வச்சு தொழில் செய்யற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமோகமான லாபத்தை அல்ல அல்ல குறையாம இந்த சூரிய பேச்சுல சூரிய பகவான் கொடுக்க போறாரு. அதே மாதிரி ரொம்ப நாட்களாவே வந்து பழைய வாகனத்தை மாத்தணும்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே அந்த பழைய வாகனத்தை மாத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மா வந்து உங்களுக்கு அமைச்சு தர போறாரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாட்களா குழந்தை இல்ல, கல்யாணம் ஆகலன்னு ஏங்கிட்டு இருந்த மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி மாணவர்கள் படிப்புல பின்தங்கி இருந்த மாணவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து புதாதித்ய யோகம் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்க நினைச்ச மாதிரி உங்க பிள்ளைங்க மித மீனராசிக்காரர்கள் மாணவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா படிப்புல முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து மீனராசிக்காரர்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனத்துடன் செல்வது நல்லதுன்னு கூட சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா ஏற்றம் நேர்ந்தக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைய போகுது. தொழில்ல வந்து முன்னேற்றமே இல்ல, கடன் மேல கடன் வாங்கிட்டேன், கிரெடிட் கார்டு தீச்சு தீச்சு கை ஓஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மீனராசிக்காரர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு மாதம். மீனராசிக்காரர்களுக்கான பரிகாரங்கள். மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நீர் ராசிக்காரர்கள். அதனால யாருக்காவது அன்னதானம் பண்ணும்போது இந்த மோர் அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி ஆஹ் லிக்விட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொருட்கள் எல்லாம் வந்து அன்னதானம் பண்ணீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீர் பந்தல் வைங்க. உங்க வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு பானையில தண்ணி ஊத்தி நீர் பந்தல் வைங்க. இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி காக்காக்கு குருவிகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா மாடி மேல எடுத்துட்டு போயிட்டு ஒரு பாத்திரத்துல ஏதாவது தண்ணி ஊத்தி மேல வச்சு வைங்க. போகக்கூடிய அந்த ஆஹ் காக்காவோ குருவியோ ஏதோ வந்து அதை குடிச்சிட்டு போனா ரொம்பவும் நல்லது. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி ஆஹ் இந்த வயதானவர்கள் இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆசிரமம் போய் அவங்களுக்கு அன்னதானம் போட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் மீனராசிக்காரர்கள் பண்ணும்போது அவங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து கண்டிப்பா விடுபட்டு வருவீங்க.